உங்க போட்டோ வேற லெவல்ல இருக்குது.
வேற லெவல்ல இருக்குதா?
ஆமா.
வா போய் பார்க்கலாம்.
ஐயா
ஏம்மா
உன் சாமியா
சரவணையப்பா.
சாமியே ஐயப்பா. பொம்பளை கூட மாலை போட்டு கிளம்புறாங்க. இப்போ
கருப்சாமி.
யாருடா?
கன்னிசாமியா?
அன்பே
அவர் அவர் குருசாமியா?
அண்ணா என்ன கேட்கலாம், உனக்கு தூக்கமே வராதுடா.
அன்பே, என்ன இந்த பஞ்ச பரதேசி நாய்ங்கள ஒண்ணு
சண்முகண்ணா
பஞ்ச பரதேசி நாய்களா, அடி குடும்பத்தை கெடுத்த தெவடியா, இன்னுமா நீ உயிரா இருக்கிற?
சேர்ந்து? ஏய்
அடி சந்தா சந்தா இவ தந்தா சந்தா இவ சந்தாக்கு போய் வந்தா,
இவ தண்டாவுக்கு போய் வந்தாளா?
சந்தா சந்தா இவ தந்தா சந்தா இவ சந்தாக்கு போய் வந்தா.
ரெடி பண்ணுவாங்கடா.
ஓடு வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குரி
மச்சாங்குரி மாறாதடி தேவியே வந்தனோ தந்தனோ.
தேவியே வந்தனோ உனக்கவா சந்தனம். போடு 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 வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி தேவியே வந்தனோ உனக்கவா சந்தனம்.
ஏய் ஏன் நிட்டிட்டுடியா? ஐயோ ஏய் வலி. ஏய் அத்தலி நானே. ஐயோ அம்மா என்ன ஆவத்துடியா? தாலி அடக்கம் என்ன நீ சாவ போறிய? இரு இரு இரு. எந்த என் ஜக்காத்தி அடிக்காதுன்னு ஒரு வார்த்தை சொல்றீங்களா? டேய் என்னது எட்டி ஓட்டனா அடிக்காது இப்படி சொல்ல அடிக்காது கொண்டாண்டியே ஓலை பிள்ளை ஜக்காத்திய. ஏய் பின்னாடி பின்னாடி ஆளுக்குறாங்க.
வா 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 கைலாந்து வா.
கண் தெரியாத பொண்ணு.
நாடி ரொம்ப தொலைவு.
ஏய் ஐயோ அம்மா வலிக்குதுடியே.
வாமா வாமா.
உங்களுக்கு எல்லாருக்கும் ஜில்லுன்னு இருக்குமே இப்போ.
சரணம் சரணம் ஐயப்பா.
ஏய்,
எனக்கு இருமுடி காட்டிக்கிற உனக்கு இல்ல.
சிலுவு போடனா இருமுடி கட்டணும் போறா. டேய், இவ்வளோ நேரம் எங்க போயிருந்தேன்? நான் அச்சின்னு இருக்கிறப்போ
அச்சாங்களா
அன்பு அந்த நாய்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து என்ன அவ்வளோ கொலை அடி அடிக்குது. ஐயோ, ஏய் இரு இரு. ஏய், ஆயிரம் தான் இருந்தாலும் யார் நான் அத்தை இல்ல.
யாரு?
சரி எப்படியா? ஏய், என்ன
என்ன ஒரு ஆட்சி பாரா, கண்ணு தெரிய எப்படியா ஓங்கி ஓங்கி அடிக்கிறா பாரா.
அவளுக்கு கண்ணெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டுக்கிறாளுங்கடா.
அது அம்மன் வந்து எனக்கு டார்ச் கொடுத்துட்டா.
இரு இரு இரு, சரியான தமாசு பாரா.
என்ன
என்னப்பா
என்ன அவளே கொடுக்குறான்டா.
ஆண்டி ஆண்டி ஆறு மணி ஆயிடுச்சு.
தாலி கரெக்டு சாமி காப்பாத்து. அம்மா
முடிச்சுட்டாமா?
நான் கரெக்டுண்ணா.
நீராரும் கடல் உடுத்து
ஏத்து ஜனவரி இருபத்தி ஆறு வாண்ணா, இப்ப ஏத்து.
தானே இது வேற பாட்டு. அம்முக்குட்டியா
ஆ, ஏய், இவனத்துக்கு ஜாட்டி எத்தனை வந்துக்கிறான்? என்னடா அடி போறியா?
உங்களுக்கு ஆறு மணிக்கு எதிரி
ஏய்
ஏய் இரு.
வந்து டார்ச் வச்சுக்கிட்டு.
எழுந்துடா பார்த்தா யாருக்கு உக்கார சொல்ற?
ஏய் வாங்க வணங்க.
இந்தா.
ஏய், உன்னோடு இருப்பான அந்த தளபதி எங்கே?
அவனை நாங்க பாம்பு வச்சு தூக்கிட்டோம்.
நாட்டுக்காக ஆசைப்பட்டு பாம்பு வச்சு தூக்கிட்டீங்க.
பணத்துக்கு ஆசைப்பட்டு அவனை பிளைட்ல போறப்ப பாம்பு வச்சு சாவ வச்சுட்டேன்.
சரி, இந்த நாடு முழுவதும் உனக்கே எழுதி தருகின்றேன். அதுக்கு அவளை போட்டு தள்ளு.
முதல்ல உன் வீரர்களுக்கு எடு.
எத்துங்க
டே அண்ணா பையா, டே அறியாத பையா, நான் சொல்றேன்
அப்பா பையன் போட்டு தள்ளு.
இந்த நாடு புள்ள எனக்கு வரணும்னா அவளை சாவடிச்சா போதும்.
ஆ, அவளை போட்டு. ஆமா,
சத்தியமா உம்மா சத்தியமா ஓய சத்தியமா ஓய வந்து நீ பார்த்துட்டே இல்லை, என்ன எப்படி சத்தியமா?
சத்தியமாடா, எங்க ஆயா சத்தியமா, ஆயா பாத்துக்கலாம்.
அவளை காலி பண்ணலாம், அவ்வளவுதானே?
இந்தா, இந்தா, இந்தா. அம்மா அடி போய் காலி பண்ணுவேன். விட்றா, போட்டு தள்ளு.
அம்முக்குட்டி
அன்பு மாமா,
என் பட்டு குட்டிடி,
அவரு
ஐயோ பண்ணா கொஞ்சம் ஏன்னாலும் தெரியலையே, அதிசயமா இருக்குது.
என் சொம்பு குட்டிடி.
அம்மா, அதாவது பிளைட் டிக்கெட் வாங்க சொன்னியே.
ஆ ஃபைன் வந்துட்டியா? இந்த நாயின் கிட்ட நம்ம அடி வாங்கி ஜெயிக்க முடியாது.
This is this village dog
talk.
அடிக்க கூடாதுன்னு பார்த்தா நாய்ங்க நாய்ங்க.
foreign பாப்பா.
யாரு நாய்ங்க?
ஏய், அடி போறியா?
யார் நாய்ங்க?
வா, அடி வா, அடி வா, வா, அடிவா.
நீ ஐயோ, ஆச்சார பெரிய
ஹாய், இறங்கி கீழே உள்ள இருக்கிறாங்க பாரு உனக்கு.
கொசுல தண்ணி கொடுக்காத கண்மடி ஏன்டா கிணத்துக்கு வர?
ஆ.
ஏண்டா டேய் போட்டு தள்ளுறா.
மாமா, அதுங்கிட்ட என்ன பேச்சு? அந்த நாய்கிட்ட போட்டோ காமி சீக்கிரமா.
இந்த போட்டோ பார்க்கணும். அங்க பாரு,
இதா
அந்த என் சந்திங் கட்ட என்ன
அப்படியே மேல பாரு, நல்லா பாரு, அப்படியே
ஒன்னும் தெரியலையே, இருளோன்னு இருக்கு.
அந்த சந்திங் கட்ட என்ன
என்ன பாரு,
ஒன்ன பாக்கட்டா?
பேசுறீங்க?
ஓஞ்ச போட்டு எப்படியா
அதை விட ஒருத்த இறங்கிச்சுடா.
ஏன் இவ்வளவு சாவடிச்ச?
ஆ
தளபதியார பாம்பு வச்சு தூக்க சொன்ன தேவடியா என்ன பாம்பு வச்சு உணர்த்துன்னு கேட்க மாட்டா. இவளை தூக்கிட்டேன். அதே மோட்டோ
என்னப்பா?
சொன்ன மாதிரி சாவடிச்சுட்ட.
ஆ அடா
எதுரா
அஞ்சு நான் இங்கிலீஷ் சொல்லுவேன்.
படுபாவி படுபாவி, மணி அஞ்சு மணிக்கு சொர்க்கத்தை காட்டுறேன்னு சொன்னான். மணி ஆறாயிடுச்சு. நீ சொர்க்கத்தை போய் பார்த்துட்டு வா.
சாவுடா நைட்ல தான் அர்த்திங்கோ.
மெனி இல்ல,
ஆறு மணிக்கு உனக்கு இது.
ஆ
மெனினா மெனி
மணி
மணினா
மணி மணிப்பா மணி, அந்த மணி இல்லை, டைம் டைம் நேரம்.
ஆறு மணிக்கு உனக்கு உனக்கு இது.
நாலு மணிக்கெல்லாம் விட சொன்னாங்க, ஓனரே சொன்னாப்புல. மணி ஆறாயிடுச்சு. ஆ
மினி
வாயப்பா. சரி சரி வாயப்பா.
செத்தி
நீ என்ன பண்ற, போய் சொர்க்கத்தை பார்த்துட்டு வா, அப்புறம் நாட்டை எழுதி கொடுக்குறேன்.
பெரும்
சொல்ற கண்மணி முதல்ல சொல்றதானே கட்சி வயிற்றுல பாதி பூச்சான நான் இப்பதான் பாக்குறேன்.
நீ முதல்ல கேட்க வேண்டியதானே எழுதுங்க. போய் பார்த்து வா, போ போய் பார்த்து வா.
அவன் நாளைக்கு வரவே மாட்டேங்க. உம்மள ஆறு மணிக்கு உனக்கு
சொர்க்கத்தின் திறப்பு விழா அடியில் பப்பு கொழா. ஆனா யாரு வந்தாலும் பாலாஜி பாட்டு நிதானமா அடி. சொர்க்கத்தின் திறப்பு விழா அடியில் பப்பு கொழா. இத யாரு வந்தா?
டேய், அட நாசமுத்து போனவனே, அட வேஷம் குளிச்சு போனவனே, நீ நல்லா இருப்பியா?
என்ன என்ன யா யா என்ன
நீ என்ன கதி காணவே? என் கூட நல்ல மேல நினைச்சு கடைசியில எனக்கே குழி தோண்டிட்டேடா பாவி.
பார்த்தா உனக்கு இரநூறுபா மைனஸ் டி.
கொடிச்சவுடியா? எத்தனை பேர் உன் குயில நீ தள்ளிக்கின, உந்த குயில தள்ளாத
ஆ கரெக்டா சொன்ன பாரு.
ஆ
எவ்வளவோ பண்ண.
கோயில தள்ளாத மேட்டில் தள்ளாவல.
அது என்னவோ சொர்க்கமாமே பின்னாடி காட்டுறேன்னு அத ரவோண்டு காட்டான்.
ஆ ஆமா, அதுக்குதான் வந்தியா?
ஆ அடிச்சு பாருங்க.
அட பாவி.
நான்
டேய், நான் சொன்னா சொன்னதுதான், சொன்ன வாக்கை என்னைக்கு தவற மாட்டேன். இப்பொழுது நான் இறந்து போக போறேன். நான் உயிரோடு இருக்கும்போதே உனக்கு சொர்க்கத்தை காட்டுறேன். ஏன்டா சும்மாவா சொல்லிக்கிறாங்க பெரியவங்க, சனி போன தோணம் தேடுன்ட்டு.
நானு இந்த தவடியா நேற்று ஏன் சொல்லலாம்?
டேய், நான் மட்டும் போனோம், நீ மட்டும் உயிரோடு இருக்கணுமா?
அதுக்கு
ஏண்டா ஆண்டவன் படைக்கும் போது எழுதிட்டான், என் கையால தான் உனக்கு சாவு, உன் கையால தான் எனக்கு சாவுன்னு.
நானு உங்க அப்பனு எங்க அப்பனு ஒன்னாப்பா
அது யாராலையும் மாத்த முடியாது. நான் முன்னாடி போனா என் பின்னாடி வந்து சேர்ற மாமா.
போனா ஆ ஆ என் உயிர் பிரிவதற்கு முன்பதாக அதே எனக்கு ஐடியா கொடுத்த டே மோட்டோ
சிசிடி அம்மா சிசி
ஹாய் படா சிசி அம்மா
ஏந்தி வாடா போட்ட
யாரு?
படா ஆண்டி
ஏய்,
சொர்க்கத்தை பாரு, நீ தான் சொர்க்கமா?
ஆண்டி படா சிசி.
டேய் அமைதியா இருடா.
வினை விதைத்தவன் வினை விதைத்தான், திணை விதைத்தவன் திணை விதைத்தான்.
எம்மாண்டா பூச்சி.
தண்ணி வர மாட்டேன்.
வினை விதைத்தவன் வினை விதைத்தான், திணை விதைத்தவன் திணை விதைத்தான்.
சுவிட்ச் பாயிண்ட்ல கால் வைக்க கூடாது இன்னொரு டைம்.
அடி பாவி!
என்னடா?
ஆனால் எனக்கு தெரியும், என்றோ ஒரு நாள் எனக்கு மரணம் நிச்சயம் என்று எனக்கு தெரியும்.
ஆள் வச்சா டார்ஜஸ் அந்த அந்த சூப்பர்ண்ணா
எவ்வளவு சீக்கிரத்துல சாவுன்னு நான் நினைச்சு பார்க்கல.
தாய்மார்களே
தந்தைமார்களே, இவ்வளவு சின்ன வயசுல சாவறேன்னா எதனால? இவளை போன்ற தாசிடம் சென்றால் எனக்கு வந்த நிலைமை தான் உங்களுக்கு வரும்.
கண்டிப்பா
அதாவது ஆண்களுக்கு
நிறைவேற்ற முடியாது.
சூப்பர்ண்ணா கரண்ட் அண்ணா
கட்டின மனைவியே தெய்வம்னு யார் யார் போறீங்களோ அவங்களும் நல்லா இருப்பீங்க.
கை தட்டு கை தட்டா கை தட்டா
இருண்ணா.
எவ்வளவு மாதிரி தேவையா கட்ட போறவங்க எனக்கு வந்த நிலைமை தான் வரும்.
கை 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 தட்டுப்பா கை தட்டுப்பா. என்ன சொன்ன பாரு,
நோ சூப்பர்ண்ணா கரண்ட் அண்ணா.
அதனால நம்ம வீட்டுல பழுதுக்குதோ அப்படி இல்லை சோறு இல்லைன்னா கூட பரவாயில்ல, காலி குண்டான கை கௌரவமா குடிச்சிடலாம்.
சுத்தர பாரு, இத சொன்ன பாரு, வாஸ்தவமான பேச்சு தான்.
ஆ
ஹோட்டலு சாப்பாட்டுக்கு ஆசைப்பட்டீங்க, பார்சல் கட்டுற நூறு மாரி அவுத்து நேருக்க வேண்டியதுதான்.
ஆ
கரெக்ட் மச்சான்.
ஆ ஐயா ஐயம்மா ஐயா
போதும் உண்ணா
நாட்டு மக்களே,
வந்துருவா. ஐயோ வாயம்மா
இந்த பத்தினி நான் போறேன்னு நீங்க யாரும் கவலைப்படாதீங்கம்மா.
ஐயோ தாயே
முன்னாடி அப்படி சிரிக்கிறீங்க? நான் ஜாவரன்னா அவ்வளோ ஒரு கும்மாளமா உங்களுக்கு?
தானே அது.
அம்மா, ஒரு
ஓ
சரி
ஒரு நாட்டிற்காக ஆசைப்பட்டு இந்நாட்டின் தளபதியாரின் பேச்சை கேட்டுக்கொண்டு ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடினேன்.
நீ வரவே மாட்டேன் உன்னை வேலைக்கு எனக்கு ஊருக்கு.
அதற்கான தக்க தண்டனை இந்த பாவின் அனுபவித்து விட்டேன்.
பட்டு கால் மெரிக்க மாட்டே நீ.
என்னை போன்ற தவறு யாரும் செய்யாதீர்கள் அம்மா. அக்கா பெற்ற மகளாக மகனாக இருந்தாலும் தாம் பெற்ற மகளாக மகனாக நினைக்க வேண்டும்.
ஏய் பா
ஜெய் இதெல்லாம் குறி ஜெய் இது தெரியும்.
வேறுபாடு பார்த்து நினைத்தால் என்னை போன்ற நிலைமைத்தான் வந்து சேரும்.
கம்மிரா கம்மிரா கம்மிரா
அது மட்டும் கிடையாது. சைலண்ட்
போயிட்டு ஒத்தடி கேட்டாரு மேல
அம்மா, இன்று இரவு முழுக்க உங்க அனைவரும் மனசு கஷ்டப்படுறபடி ஏதாவது திட்டணும் தான், எல்லாருமே திட்டினேன். உங்க மனசு புண்படும்படி ஏதாவது நான் பேசியிருந்தா தயவு செய்து என்ன மன்னிச்சிடுங்க.
என்ன வேணா சொம்பு போ.
ஏனென்றால் எனக்கு கொடுத்த கதாபாத்திரம் அதை போன்று நான் நடித்தேன்.
வரா வரா
உங்கள் மனசு புண்படும்படி ஏதாவது பேசியிருந்தா மன்னிச்சிடுங்களம்மா.
சூப்பரா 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 பண்ணு சூப்பரா பண்ணு சூப்பரா பண்ணு சூப்பரா பண்ணு.
இங்க பாரு
கை கொடுத்தா நல்லா தான் இருக்கும்.
அது மட்டும் கிடையாது, எங்கள் ஆரணி பூவரச நாடக மன்றம் குடும்பம்
ஏல வாத்தல் போடு, ஏல வாத்தல் போடு.
கரண்ட் அண்ணா
ஒரு கோவில் என்ற கதையை எங்கள் கருத்துக்கு எட்டியவாறு நாங்க ஆடினோம்.
கரண்ட் கட்டியாயிரம் மன வருமா நீ?
அந்த கதை எப்படி இருந்துச்சுன்னு நீங்க அனைவரும் சேர்ந்து ஒரு கைத்தட்டல் மூலியமா சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
Super super.
அது மட்டும் கிடையாது, எங்கள் ஆரணி பூவரசு நாடக மன்றத்தை பார்க்க வேண்டுமென்றால்
சூப்பர்பா.
நாடக கலை சங்கமம்.
நாடக கலை சங்கமம் நாடக
யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க, பெல்லை கிளிக் பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க.
பெல் பட்டனை டிங்குன்னு தட்டுங்க.
பின்னாடி அடி, பின்னாடி அடி.
அது மட்டும் கிடையாது, இன்று நாடக கலையை பார்க்க வேண்டும் என்று நாடக ரசிகர்கள் எவ்வளவு பேர் வந்திருக்கலாம். இதை போன்று இன்று எங்கள் இன்று இரவு எங்கள் ஆரணி பூவரசு நாடக மன்றத்தை பார்க்க வேண்டும் என்றால் எந்த ஊர் தெரியுமா?
சோழிங்கர்
சோளிங்கர் அடுத்த மாறன் கண்டிகை.
அரசாங்கம்
சோளிங்கர் அடுத்த மாறன் கண்டிகையில் எங்கள் ஆரணி பூவரசு நாடக மன்றம் நடைபெறும். வரும்பொழுது அனைவருமே ஜாக்கிரதையாக வாங்க. ஏன்னா பனி டைமு பைக்கில் நிறைய பேர் வைங்க. நாடக ரசிகர்கள் அனைவருமே வரும்பொழுது ஜாக்கிரதையாக வாங்க பாப்பா.
ஹெல்மெட் போட்டுன்னு வாங்க, பார்த்து பத்திரமா வாங்க.
கிளவுஸ்
வாகனத்தில் வரவங்க மெதுவாக வாங்க. நாடக கலை ரசிகர்கள் யாரு வர வேண்டுமானாலும் பார்த்து பத்திரமா வாங்க.
சூப்பர்மா சூப்பர்மா.
அது மட்டும் கிடையாது, வரவங்க எல்லாருமே சிவனி அக்கா என்ன துணி போட்டுன்னு தான் கேட்டுன்னு வரீங்க.
அத சொன்ன பாரு, இதான் கத்து, இதான் கத்து.
முதல்ல அது கேட்க அனைவருக்கும் மாய அன்பான ஒரு வணக்கங்கள்.
சிவனியா சிவனியா ஆண்டி அது.
மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுங்க, இன்னும் இதை விட
ஆ நீ
கண்டிப்பா.
சிறப்பா நடிச்சு கொடுக்குறோம்.
வரவே மாட்டே அந்த டைம் எங்க ஊருக்கு.
நான் போயிட்டு வரேன், நான் போயிட்டு வரேன். இப்ப எல்லாருக்கும் நான் போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
ஏமா நம்ம வீட்டுக்கு போயமா,
மணி ஆறு மணி ஆக போகுது.
நம்ம பாட்டு ஒன்று பாடுறியா?
ஒரே ஒரு பாட்டு.
சிறப்பா முடிச்சுட்டு போயிரு. அம்பேத்கர் பாட்டு ஒன்று பாடுறியா?
ஆண்டி
பாடியா, நம்மளுக்கு ஒரு பாடியா?
ஆண்டி ஆண்டி
அவங்க பாடுவாங்க, பாடுவாங்க.
பாட்டு சொல்லு, நீ டான்ஸ் ஒன்று போட்டு டான்ஸ் ஆட மாட்டோமோ?
ஆண்டி, நீ ஒரே ஒரு டான்ஸ் ஆடிட்டு போயிடு. போனா வந்தாடி போனா போமா போனா.
பாடு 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 பாடு.